ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொறு மொறுன்னு ஒரு மெது வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒன்றரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா ஒட்ட வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. மிக்சி ஜார் ஓப்பன் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் கிளாஸ்க்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மாவு பொங்க பொங்க மிக்சி ஜாரில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிளகு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதோடு நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் நல்ல மாவை இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் வடை மாவை தட்டி போடுங்க. சின்னதாக ஒரு வாழையில எடுத்துக்கோங்க. அதில் மாவை இந்த மாதிரி தண்ணியில் ஒவ்வொரு தண்ணியும் தொட்டு தொட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டு எண்ணெயில் போட்டு எடுங்க. எண்ணெயில் போட்டதுமே வடையை திருப்பி விடாதுங்க. ஒரு நிமிஷம் போல் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எல்லா வடையும் மாற்றி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு இந்த மாதிரி வடையெல்லாம் எடுங்க. அவ்வளோதான். Thank you.